Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான காரசாரமான கனவா மீன் மசாலா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சூடான ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கனவா மீன் மசாலா பண்ணுறதுக்கு நான் முக்கால் கிலோ அளவுக்கு கனவா மீன் எடுத்திருக்கேங்க. இந்த கனவா மீனை ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கங்க. சுத்தம் பண்ணி வச்சுருக்க கனவா மீனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கலருக்காக முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. இது காரம் இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கனவா மீனோட நம்ம சேர்த்துருந்த மசாலா எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. எந்த அளவுக்கு இந்த மீனில் மசாலா நல்லா ஊறி வருதோ அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மீனில் மசாலா நல்லா ஊறி வந்திருக்குங்க. ஸ்பூன் வச்சு ஒரு தடவை மீனை நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீல வாக்கில் நறுக்குன இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீல வாக்கில் நறுக்குன பூண்டு பற்கள் சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக வதக்கிட வேண்டாங்க, லைட்டாக கலர் மாதிரி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க கனவா மீனை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். கனவா மீனை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு மசாலாவோட பச்சை வாசனை போக இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக தாங்க சேர்த்துருக்கோம். எந்த பொருளையும் நம்ம வறுத்து மசாலா சேர்க்கலை. பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால இந்த எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம சேர்த்துருந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வதக்க வதக்க கனவா மீனில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நான் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சப்போஸ் ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கனவா மீன் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகிருக்குங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் சின்ன டீஸ்பூனால் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி மசாலா ட்ரை ஆகி வந்துருச்சு. நான் செமி கிரேவியாக தாங்க பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான ரசம் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சாப்பிட்றதுக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த கனவா மீன் மசாலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.